நடந்து வரும் பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவுல. கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அம்மாவா சாமியான அம்மா தான். ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல, அது வேற, உங்களோட கனெக்டடாக இருக்கிறது வேற. இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை. இந்த இந்த உங்கள் உடம்பெல்லாம் எங்களுது, நாங்கள் கொடுத்தது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. பாருங்க, வந்து நிக்கிறாங்க. வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான். கிருஷ்ணன் சொன்னானா, எங்கடா போற? அம்மா நம்ம போற. அம்மா கூப்பிட்டாங்க. சரி, உன்னை சின்ன வயசுல இருந்து பார்க்கலடா, இந்தா பெருசா வளர்ந்துருக்கிற ஏழு அடிக்கு, என்ன இருந்தாலும் பெண் தானே, அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட மறைச்சிட்டு போடா டே. சரி கிருஷ்ணா. துரியோதனை வாழையில மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. சரியா என் முன்னால நில்லு. அப்படியே பார்க்குறான். கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா, இடம் மறைச்சிருக்க. தப்பு செஞ்சிட்டியே துரியோதனா, வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறான். அப்பதான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு. துடிக்கிறான் துரியோதன். ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்ன? டேய் மறைக்காம வர சொன்னேனடா. இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான். சரிடா போ. அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிற்கிறேன்ப்பா. டேய் நான் மந்திரவாதி இல்லைடா, சக்தி போயிடுச்சுடா, போடா. போயிட்டான். அடுத்த நாள் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது. அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும். இது மகாபாரதம் சொல்லுது. இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன்? நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத. ஒரு புக்கு வாசிக்கும் பொழுது ஒரு புத்தகம் ஒரு விஷயத்தை கொடுக்குது இல்ல? அறுநூறு பக்கம் புத்தகம் வாசிச்சிங்கன்னா நானூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல மூணாவது பத்தியில நாலாவது சொல் உங்களுக்கான சொல்லா இருக்கும். அந்த சொல்ல கண்டுபிடிக்கத்தான் நானூத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம் படிக்கணும். சும்மா அந்த சொல் வந்து நிக்காது முன்னால. இது ஒரு பயணம் தான். அதில் எது கிடைக்கிறதோ அது வேட்டை. அந்த வேட்டையை எப்படி பயன்படுத்திக் கொள்வது? பாருங்க, கரூர்ல நேத்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட்டை பத்தி நான் எப்படி விளக்க போறேன்னு எனக்கு தெரியாது, கடவுள்கிட்ட கொடுத்துட்டேன், உள்ள இருக்கு கருத்து. நான் என் சொல்லை வேண்டுகிறேன், என் இறைவனை வேண்டுகிறேன். நான் எதை நினைக்கிறேனோ அதை இந்த வாயின் வழியாக, ஒலியின் மூலமாக, தமிழ் மொழியின் மூலமாக என்னை கேட்போரை கொண்டு போய் வார்த்தை குலையாமல் சேர்ப்பாயாக இறைவா. இந்த இந்த பிரார்த்தனையோடு நான் பேசுறேன். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே பெரிய பிரச்சனை என்னன்னா கம்யூனிகேஷன் கேப். நாம சொல்றது ஒண்ணு, அவங்க புரிஞ்சுக்கிறது ஒண்ணு. நான் அப்படி சொல்லவே இல்லைப்பா, நீ தான்ப்பா அப்படி புரிஞ்சுக்கிட்ட. நான் ஒருத்தங்களை உடம்பு சரியில்லை போய் இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன். என்ன திமிரா வந்து கேட்குது பார் பர்வீன். நாம சொன்னது வேற, நம்ம நினைச்சது வேற, வாயிலிருந்து வந்த சொல் வேற, சொல்லினுடைய காயின் அவங்க புரிஞ்சுக்கிட்ட மனநிலை வேற. நேற்று கரூர்ல நடந்திருக்கு இந்த ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டை சந்தித்த அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர்களுடைய அந்த இழப்பிலே நான் அவர்களோடு அந்த துக்கத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து பேசுவதற்கு காரணம், நாம் அப்படிப்பட்ட சிக்கலில் இருக்கின்ற பொழுது எப்படி நடந்து கொள்வது என்றுதான். ஒரு ஆவின் பூத் நடத்துகிற ஒருத்தர் கரூர்ல ஆபீஸ் மூடிட்டு வெளியில வந்திருக்கார். அவர் கார் நின்று இருக்கு. காரை எடுக்க போகும்போது காருக்கு அடியில கொஞ்சம் ஒரு சார பாம்போ ஒரு நாகப்பாம்போ சேர்ந்து இருந்திருக்கு. சரியா? இவருக்கு வீட்டுக்கு போக அவசரம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குச்சியை எடுத்து அதை தட்டியிருக்கார். சாரப்பாம்பு ஓடிருச்சு பாருங்க. நாகப்பாம்புக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா சூழல் அசாதாரணமான சூழல். அசாதாரணமான சூழல் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்க உங்களை பற்றி மட்டுமே கவலைப்படாமல் அதை எப்படி அணுகுவது என்று புரிந்து கொள்வதற்கு பெயர்தான் கல்வி. பிசிக்ஸ் டென்த் படிக்கிறோம்ல, பஸ்ல இருந்து இறங்கும் போது பஸ் ஓடுற அளவுக்கு தான் ஓடணும் அப்படின்னு புரிஞ்சுதுன்னா நீ டென்த் பிசிக்ஸ் படிச்சதுக்கு அர்த்தம். இறங்கி பின்னோக்கி ஓடுனா கீழே விழுந்துருவ, அப்படின்னா நீ பிசிக்ஸ் சரியா படிக்கலன்னு அர்த்தம். படிப்புங்கிறது என்னதுங்கிற நான் நம்ம சூழல்ல எல்லாம் நல்ல மார்க் வாங்கிட்டு ஏதோ யூபிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கலெக்டர், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ், நீட்டு படிச்சு டாக்டர், ஏன் மற்றவங்கெல்லாம் யாருங்கிற நான் அதெல்லாம் படிச்சவன் இல்லையா? அவனுக்கெல்லாம் அறிவு எல்லாம் ஒரே பக்கத்துல போய் ஓடக்கூடாதுங்கிறதுனால சொல்றேன். கோவம் வந்துருச்சா நாகப்பாம்புக்கு? அது என்ன பண்ணிருக்குங்க, வேகமா சுத்தி படம் எடுத்திருக்கு பாருங்க முன்னால. அதை பார்த்து பயந்துட்டாருங்க. பயந்து பின்னால ஓடி வந்தார் பாருங்க, கால் தடிக்கு விழுந்து தலையில அடிபட்டு இறந்துட்டார். பாம்பு கடிச்சு இறக்கல.
நான் இந்த சூழலை உங்களுக்கு முன்னால வீசுறேன். ஒரு முறை என்னுடைய கிச்சன்ல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க கிச்சன்ல எலி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப பயம். எலி வந்தோட துள்ளி குதிச்சேன் பாருங்க. எப்பவுமே எங்க வாப்பா என்னை அடிச்சது கிடையாது. முதுகுல பலார்னு ஒண்ணு வச்சார். எலி மேல விழுந்ததுன்னா சாவ மாட்டேன், இப்படி விழுந்தனா செத்துருவேன்னார். சின்ன வயசுல நான் கேட்டதுங்க, சின்ன வயசுல நான் கேட்டது, how to deal with unexpected situations. அசாதாரணமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான திடம் இருக்கல்ல, புத்தி வலிமை இருக்கல்ல, அதுக்கு பேர் தான் கல்வி. இந்த கல்வி வெறும் பட்டங்களால் வராது. அவேர்னஸ், தொடர்ந்து அவேர்னஸ்ல இருக்கணும். தொடர்ந்து நீங்கள் அந்த விழிப்புணர்வில் ஆமாவா ஆமாவா ஆமாவான்னு கேட்கறது இல்லை. யாரோ ஒன்று சொன்னாங்க, இப்படி இப்படி சொல்றாங்களாமே, அப்படி சொல்றாங்களாமே எல்லாம் நம்பாத. சட்டத்திற்கு முன்னால் ஒரு சிக்கல் இருக்கின்ற பொழுது அந்த சிக்கலை அவர்கள் பார்ப்பார்கள், சொல்வார்கள், பத்திரிகையில் வரும், அப்போ நம்பு. கல்வி என்பது என்ன? ஆமாவாமே, அப்படியாமே. நான் ஒரு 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 ரகசியத்தை சொல்லவா? உங்களை நீங்கள் யாரையேனும் நேசிக்கிறீர்களா? இந்த சகோதரி சொல்றது மனசுல எழுதி வச்சுக்கோங்க. ஒருவரோடு நீங்கள் உறவாக இருக்கிறீர்கள் என்றால் அவர்களை பற்றி தெரிந்ததை நம்புங்கள், அவர்களை பற்றி கேட்பதை நம்பாதீர்கள். பல இடங்கள்ல சிக்கல், கேட்கறது, பார்க்கறது, எழுதுறது, வாசிக்கிறது. போன புக் ஃபேரில் ஏதோ ஒரு புக் ஃபேரில் சொன்னேன், பேசிருங்க பேசிருங்க. ஏன் பேசிருங்கன்னு சொல்றேன் தெரியுமா? நீங்கள் நம்ம அம்மா அப்பாவுக்கு இல்லை தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணும்போது கிராமத்தில் இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, நிலத்தை பற்றி ஒரு பிரச்சனை இருக்குப்பா, ரொம்ப நாளாக பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, உன்னுடைய அண்ணனுடைய பொண்ணை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, என்னன்னு தெரியல, அப்பாவுக்கு கால் முட்டு வலியாக இருக்குது, வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போறியா? இந்த ஒரு வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போறியாங்கிறது என்னது? நேரில் சந்திப்பது, நேரில் பேசுவது. இனி குறைஞ்சிருச்சுங்க. எப்படி நம்மை நாமே சந்திப்பதற்கு நாம் தயங்குகிறோமோ அப்படி அடுத்தவர்களிடத்தில் சந்தித்து உட்கார்ந்து பேசுவதை சமீப காலங்களில் இந்த தலைமுறை தவிர்த்து வருகிறது. உட்கார்ந்து பேசுவதற்கான மொழி இல்லை, ஒருவர் பேச கேட்பதற்கான மன திடம் இல்லை. இதோ இந்த பாம்பு விஷயத்தில் அவர் பட்ட அந்த தவிப்பு போல்தான் நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் உள்ளே. இந்த நிதானம் வரணும்னா இந்த குறைச்சி இதை கூட்டணும்.
பெரிய பிராக்டிஸ் அது. மனபலம், அசாதாரணமான சூழ்நிலைகளை எப்படி அணுகுவது. இன்னொரு ஒரு குறிப்பு சொல்றேன், நான் மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிட்டே சொல்றேன். உங்களுக்கு ஒரு அசாதாரணமான சூழல் வரும், அப்பொழுதுதான் சில விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு கோழி குஞ்சுகளை பிடிக்கிறதுக்காக பருந்து வருது. கோழி என்ன பண்ணும்? பருந்த அடிக்குமா? அடிக்குமா? சும்மா இருக்கும்போது அடிக்குமா? அடிச்சா என்ன ஆகும்? அசாதாரணமான சூழல்ல அடிச்சா பருந்து விலகும். சாதாரணமான சூழல்ல அடிச்சா கோழி சாவும். அந்த எனர்ஜி இருக்குல்ல, அந்த எனர்ஜிக்காக வெயிட் பண்ணுங்க. எந்த எனர்ஜிக்கு முன்னாலும் உங்களுடைய சக்தி நிலையை கீழே போடாமல் உங்களால் ஒண்ணும் இல்லைங்க. மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது என்னங்க? மனஸ், இத்தாலிய சொல். குதிரை இருக்குல்ல, அந்த குதிரை என்னுடைய பவரை ஹேண்டில் பண்றதுக்கு பேர் பவர் ஹேண்ட்லிங்னு பேர் மேனேஜ்மெண்ட்னா. இந்த பவரை ஹேண்டில் பண்றோமா? கோபம், சோகம், சந்தோஷம், இந்த இந்த எல்லா உணர்வுகளையும் மேனேஜ் பண்றதுக்கான புத்தி உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க கல்வியாளர். அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை சொல்றேன். தலைமை குணம் இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எல்லாருமே அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு தானேப்பா? ஏன்பா? இருங்க, பெரியவங்க பதில் சொல்லுங்க, சின்ன பசங்க சூப்பரா சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அப்பா கூட அவங்களுக்கு முக்கியம் இல்லை ரொம்ப. இப்ப ஏதோ ஒரு படம் வந்திருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் பத்தி, ஆ எல்லாம் பார்த்துருங்க. என்னப்பா? ஆ என்ன மொழி படம் மேடம்? ஆ இப்போ சமீபத்தில் ஏதாவது படம் பார்த்தீங்களா? வேற படம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால விஜய் சார் படம். ஆ என்ன படம் பாப்பா? ஆ யாரு இயக்குனர் தெரியுதான்னு பார்த்தேன். ஜெயிலர் படம் யாரு இயக்குனர்? ஆ சொல்லுவீங்க.
நெல்சன்ல மண்டேலாங்கிறது எனக்காக சொன்னானா, நீ சந்தோஷப்படுவேங்கிறதுனால ஒரு பேரை சேர்த்து சொல்றான். நான் அந்த தம்பியையே கேட்குறேன், பார்த்துட்டேன் நீ யாருன்னு. இருபத்தஞ்சாவது வருஷம்ப்பா டீச்சரா, ஸ்பீக்கர் இல்லை நான் டீச்சரு. இந்த இஸ்ரோ இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குதுல்ல, அதுக்கு ஒரு இயக்குனர் இருக்கிறார், அவர் பேர் என்னப்பா? ஜெயிலர் படம் இயக்குனர் தெரியுது, இப்போ சமீபத்தில் வந்த படம் என்ன மொழின்னு தெரியுது, லியோ படத்தினுடைய இது என்னன்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. நான் ஒரு இரு, நான் அம்மா ஏன் இதை சொல்றேன், உன் நல்லது அதான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எனக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும். நான் உனக்கு என்ன சொல்றேன்னா, நீ இந்த படங்கள்லாம் சொல்லும்பொழுது இந்த படங்களுடைய பெயர்களெல்லாம் சொன்னல, குட். ஆனா யாருக்கு குட்டுனா உனக்கு என்டர்டைன்மெண்ட்க்கு குட்டு. உண்மையாவே யாருக்கு குட்டுனா யார் பேரை சொன்னியோ அவங்களுக்கு குட்டு. ஏன்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, உனக்கு தெரிய தெரிய அவங்க பிரபலமாவாங்க. நான் இந்த ரெண்டாவதா சொன்னேன்ல, இஸ்ரோ அமைப்பு என்னுடைய இயக்குனர் சோம்நாத், சோம்நாத்னு பேர் அவருக்கு. அவரை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டனா நீ நிறைய சம்பாதிக்கலாம், நீ நிறைய படிக்கலாம், நீ நிறைய பயணம் செய்யலாம், நீ நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், நீ பெரிய ஆளா வரலாம். யாரை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு நல்லதோ அவங்கள தெரிஞ்சுக்கோ. அதுக்கு தான் படிப்பு. நாம் அறிவை விரிவு செய் என்கிறோம். இந்த குழந்தைகள் மீது தவறு இல்லை பெருமக்களே. அவர்களுக்கு நாம் என்ன கொடுத்திருக்கிறோமோ அதை தானே அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு உலகம் விரிந்திருக்கிறது. அப்படி விரிந்திருக்கக்கூடிய உலகத்தில் அவர்களை வழிபடுத்துவதற்கான வல்லமை, லீடர்ஷிப். நான் தான் அந்த பையன் கிட்ட கேட்டேன், உனக்கு வந்து அடுத்தவர்களுக்கு நிறைய நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்க, குட். உனக்கு நீயே நல்ல ஃப்ரெண்டா இருக்கியா? உனக்கு நீ நல்ல ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டு ஏதேனும் தப்பு செய்யும்போது மச்சான் செய்யாதரான்னு சொல்றல, நீ உனக்கே செய்து கொள்ளுகின்ற பொழுது நீ சொல்கிறாயா இது தவறு என்று? முதல்ல நீ உனக்கு நீ லீடராயிரு, முதல்ல உனக்கு நீ வந்து ஃப்ரெண்டாயிரு, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு இருக்கலாம். உனக்கு நீ ஃப்ரெண்டா இல்லையே. ஒரு தாயும் தகப்பனுக்கான கவலை எது? அடுத்தவர்களுக்காகவே இருக்கிறானே, அவனை பற்றி யோசிக்க மாட்டேன் என்கிறானே. உன்னை பற்றி நீ சிந்தித்து உன்னுடைய சிந்தனையை அதிகப்படுத்தி கொண்டு நீ ஃப்ரெண்டா இருக்கிறதுனால அந்த மகனுக்கு அந்த அந்த தோழனுக்கு ஏதேனும் நன்மை நடக்குமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்கிறாயா? இதற்கு செய்ய வேண்டிய வேலை என்ன என்றால், தொடங்கு, உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள தொடங்கு. எதை கற்றுக்கொள்கிறாய் என்பதிலே கவனமாக இரு. இப்ப பாருங்க, நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட நான் பார்க்கிற மாதிரி, ஏன்னா நான் இருபத்தஞ்சு வருஷம் சொன்னேன், தம்பிக்கு தெரியும், நாங்க காலேஜ்ல இருக்கும் பொழுது ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு தெரியும், இந்த பாய்ஸ்ல இந்த குழந்தைங்களாம் நல்ல குழந்தைங்க தான், அம்மா அப்பாக்கு இவங்களுக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது. இந்த ரெண்டாவது ஃபேஸ் என்ன தெரியுமா? பாட்ஷா படம் பார்த்தீங்களா? என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த இன்னொரு பேர் டீச்சருக்கு தான் தெரியும். அதனால ரொம்ப என்ன கவனமா பார்த்துப்பாங்கன்னா அம்மா அப்பாவும் டீச்சரும் சந்திக்காம பார்த்துப்பானுங்க. ம் என்ன தெரியல, நான் அந்த குழந்தைகளுக்கு என்ன இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம், இந்த பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, எனக்கு ஸ்கிரிப்ட் வேற, பசங்க வந்துட்டங்கனால பசங்களுக்கு சொல்றேன், என் குழந்தைகள் இல்லையா, இந்த வயதில் எனக்கு மகன் இருக்கிறான், என் பிள்ளைகள், அதனால சொல்றேன். பார்ப்பா, தொண்டை மண்டலத்துல சொல்றது கொஞ்சம் எக்ஸாஜுரேஷனா இருந்தா கூட அம்மா தானே, அம்மா அப்படிதான் பேசுவேன், அப்படி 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 கடந்து போ. அம்மாவுக்கு திட்டி தான் ரெண்டு தோசை தான் கேட்பேன், மூணாவது தோசை திட்டி கொடுக்கும். உலகம் ரெண்டு தோசை கேட்டேன்னா திட்டி ஒன்று கொடுக்கும். அம்மாவுக்கும் உலகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. சாப்பிடு, சாப்பிடலன்னா உடம்பு என்ன ஆகும்? நீ ரெண்டு தான் போதும், ஆனா மூணாவதா அதிகமா கொடுக்கும் அம்மா. ரெண்டு கேப்ப ஒன்று போதும்னு உலகம். இதுதான் வித்தியாசம். வீடு ரொம்ப அழகானது, வீடு ரொம்ப பாதுகாப்பானது. வீட்டை சரியாக பயன்படுத்துங்கள். பல பேரிடத்தில் வீடுகள் இல்லை, இருக்கின்றவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் உனக்காக ரெண்டு விஷயத்த சொல்றேன் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு முக்கியமா அடாலசன்ட் பீரியட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. பேசினாலே ஹாரர் மூவி தான் பார்க்கறானுங்க, பேசினாலே நெகட்டிவ் தாட்ஸ் தான், ஆர்குமெண்ட் தான். பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கு சொல்ற, ஒரு கப்பல் இருந்துச்சான், அந்த கப்பல்ல ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு பத்தொன்பது இருபது வயசு பையன் ஏறி இருக்கிறான். ஐயோ கப்பல் தொடங்கிருச்சா? நானா தொடங்கிருச்சு கப்பல், அவ்வளவுதான். எனக்கு நம்பிக்கை இல்லை, இவனுங்க கண்டிப்பா இதை சாட்சி விட்டுருவானுங்க, நம்ம எல்லாருமே சாவு போறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம் அவ்வளோ சீக்கிரமா போய் தொத்தாது. யாராவது பயமுறுத்திங்கன்னா டக்குன்னு தொத்திரும். எல்லாரும் கலவரமாக ஆரம்பிக்கிருக்காங்க. ஐயோ போறதே சரியில்லைங்க, நூத்தி நாற்பது பேர் இருக்கிறாங்க, நாற்பது பேருக்கு தாங்க. என்னென்னமோ கத்திருக்கான். அதில் என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்திருக்கான். ஏய் புடுறா அவனை, புடி, பிடிச்சிட்டாங்க. கப் கடலை தூக்கி போடுறாங்க, போடுறாங்க, கடலை தூக்கி தொம்முன்னு போட்டாங்க. துடிக்கிறான், துள்ளுறான், துடிக்கிறான், து உயிர் போற டைமா பார்த்துட்டே தூக்குங்க, தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து கப்பல்ல போட்டாங்களா, கம்முன்னு இருக்கு.
சத்தமே இல்லை. ஏன்னா கடல் ஆபத்தானது, கப்பல் பாதுகாப்பானது என்பதனை புரிந்து கொண்டான். புரியுற மாதிரி ஒரு அற்புதம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஆயிரம் சொல் சொல்லுங்க புரியாது பட்டா. ஆனா என்ன தெரியுமா தவிப்பு? படாம புரிஞ்சுக்கோங்கடா, படாம புரிஞ்சுக்கோங்க, படா. அதான் பெரியவங்களுடைய தவிப்பு. தொண்டை மண்டலத்துல நிறைய திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. இந்த உத்திரமேரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய திரௌபதி அம்மன் கோவில். இந்த திரௌபதி அம்மன் கோயில்ல ஒரு முறை பிரசங்கம் நல்லா சொல்றார் ஒருத்தர், மகாபாரதம் சொல்றார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சனா தம்பிக்கு தெரியும். நாங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கோம், கூத்து கூத்து பார்க்க பயணப்பட்டிருக்கோம். அப்படி பயணப்படும் பொழுது உத்திரமேரூர்ல இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் திருவிழாவுக்கு வந்தோம். பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் சேர்ந்து வரோம், பாய்ஸ்க்கு முக்கியமா போயிருக்கிறேன். பிரசங்கம் கேட்கிறேன். அன்னைக்கு வந்து துரியோதனனுடைய மரணம் அன்னைக்கு. அந்த துரியோதனன் மரணம் வந்து அன்னைக்கு தான் திரௌபதி அம்மனுக்கு பூச்சூடுறாங்க. இந்த பூச்சூடுற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக நாங்க பல்கலைக்கழகத்துல இருந்து நிறைய பேர், பா தம்பி வந்தானான்னு தெரியல எனக்கு, வந்தியாப்பா? நாங்க எல்லாருமே போறோம். பாருங்க அந்த ஒரு காட்சி உனக்கு ஏதேனும் அதுல கிடைக்குதான்னு பாரு. ஒரு அறுபத்தஞ்சு அடிக்கு கீழே ஒரு மண்ணுல சிற்பம் பண்ணியிருக்காங்கப்பா. பேச்செல்லாம் தாண்டி கோயில்லாம் தாண்டி வெளியில பிரகாரத்து வெளியில பெரிய ஒரு மண் இது இருக்கு, கிரவுண்ட் இருக்கு. அறுபத்தஞ்சு அடிக்கு இருக்கு ஒரு சிலை. அந்த சிலை எப்படி இருக்குன்னா கால் இப்படி நீட்டி இருக்கு, கை இப்படி இருக்கு, கையில ஒரு கதை வரைஞ்சு இது மண் பண்ணியிருக்காங்க, பெரிய ஒரு கிரீடம், தொடையில ஒரு பானை, தலைமாட்டில் ஒருத்தர் அரிதாரம் பூசிக்கிட்டு ஒருத்தர் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு, கால் மாட்டில் ஒருத்தர் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு. பலே அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிறானுங்களா? ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தன் ஓடி வந்து இந்த காலில் இருக்கிற அந்த பானையில் அடிச்சான். தலைமாட்டில் நின்றுட்டு இருந்தான்ல அவன், அவன் அப்படியே விழுந்து செத்தான். நாடகம்தான். செத்தவன் பேர் துரியோதனனை, அடிச்சவன் பேர் பீமன். உள்ள இருந்து திரௌபதி அம்மனை கூட்டு வந்துட்டாங்க. இந்த தொடையில் அடிச்சாங்கல்ல, பானை வெடிச்சது, அதுல இருந்து அந்த குங்குமத்தை எடுத்து அந்த அம்மனுக்கு பூசினாங்க, ஒரு பூ வச்சாங்க, கொண்டு மறுபடியும் உள்ள போயிட்டாங்க. பூ முடித்தாள் அவள். எனக்கு புரியல இது என்னன்னு. பக்கத்துல ஒரு அம்மா, வயதான அம்மா, அதுகிட்ட கேட்டேன். அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்றேன், உன் வாழ்க்கையில ஏதேனும் உனக்கு கற்றுக்கொள்வதற்கு வருகிறதா என்று பார்.
உன்னை தூக்கி கடல்ல போடுற மாதிரி இப்போ நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தேன்னா கடல்ல போடுற மாதிரியான அம்மா இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, துரியோதனன் சாவுனும். இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன். ராத்திரி ஆயிடுச்சு. இன்னைக்கு சங்கு ஊதுன உடனே துரியோதனன் சாவு. இது தெரியுது காந்தாரிக்கு. ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை. காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சிருக்கிறவ. அவ நூறு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் நூறு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை. அவ உலகத்தையே பார்க்கல. புருஷனுக்காக கண்ணை முன்னால முன்னவதான் அப்படியே இருக்கா. அந்த காந்தாரி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கா. சொல்றாங்க, நாளைக்கு உன் புள்ள கொல்ல போறாங்கன்னு. துரியோதனை கூட்டு வா. ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனை. டேய், நேரா போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி. ஆமாம்மா. குளிச்சுட்டு என் முன்னால வாடா. ஆனா உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நான் எப்படி உன்னை பெற்றெடுத்துன்னு அப்படியே வாடா. சரிம்மா. யார் பேச்சையும் கேட்காத, அப்படியே வா. சரிம்மா. போனானா குளிச்சுட்டு வெற்று உடம்புல நடந்து வரான். நடந்து வரும் பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவுல. கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அம்மாவா சாமியான அம்மா தான். ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல, அது வேற, உங்களோட கனெக்டடா இருக்கிறது வேற. இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை. இந்த இந்த உங்க உடம்பெல்லாம் எங்களுது, நாங்க கொடுத்தது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. பாருங்க, வந்து நிக்கிறாங்க. வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான். கிருஷ்ணன் சொன்னானா, எங்கடா போற? அம்மா நம்ம போற. அம்மா கூப்பிட்டாங்க. சரி, உன்னை சின்ன வயசுல இருந்து பார்க்கலடா, இந்தா பெருசா வளர்ந்துருக்கிற ஏழு அடிக்கு, என்ன இருந்தாலும் பெண் தானே, அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட மறைச்சிட்டு போடா டேய். சரி கிருஷ்ணா. துரியோதனன் வாழையில மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. சரியா என் முன்னால நில்லு. அப்படியே பார்க்குறான். கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா, இடம் மறைச்சிருக்கு. தப்பு செஞ்சிட்டியே துரியோதனா, வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறார்.
அப்பதான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு. துடிக்கிறான் துரியோதன், ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்ன? டேய் மறைக்காம வர சொன்னேனடா. இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான். சரிடா போ. அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிற்கிறேன்ப்பா. டேய் நான் மந்திரவாதி இல்லைடா, சக்தி போயிடுச்சுடா, போடா. போயிட்டான். அடுத்த நாள் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது. அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும். இது மகாபாரதம் சொல்லுது. இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன்? நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத. நீ எதையோ மறைவாக செய்கிறாய், அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படிதான் மகாபாரதத்தை பார்க்கிறேன். எனக்கு அவர்கள் புகழ்பாடி என்ன கிடைக்கும்? என் இனத்திற்கு என்ன கிடைக்கும் என்றால், என் இனத்திற்கு அதனால் ஞானம் கிடைக்குமா? அப்படி என்றால் அதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதுதான் என்னுடைய அடிப்படை தர்மமாக இருக்கிறது.
கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றி பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றி பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றி பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாத போது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றி பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாத போது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றி பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி.